கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் சி உடன் இணைந்து தொழில்துறை மற்றும் கல்வி நிறுவனங்கள் பயன்பெறும் டி எக்ஸ் எச் திட்டத்திற்கான மைய துவக்கம் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி டி எக்ஸ் எனும் டிஜிட்டல் சிறப்பு வளர்ச்சி மற்றும் நிறுவனமுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்றது இவ்விழாவில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அரங்காவலர் எஸ் மலர்விழி அறங்காவலர் கே ஆதித்யாவுடன் இணைந்து தலைமை தாங்கினார் இதில் இவர் பேசியபோது போது விரைவாக டிஜிட்டல் மாற்றத்தின் சகாப்தத்தில் தொழில்துறை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மேம்பட்ட திறன்களுடன் மாணவர்கள் பணியாற்ற வேண்டும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கட்டமைக்கப்பட்ட டிஜிட்டல் பயிற்சி அனுபவ கற்றல் மற்றும் தொழில்துறை சார்ந்த வழிகாட்டுதல் மூலம் மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும் டிஎச் முயற்சி என்பது இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு சிஐஐ தலைமையிலான ஒரு முக்கிய இந்திய திட்டமாகும் இது நிதி ஆயோக் மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி அமைப்புடன் இணைந்து விக்சிக் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொலைநோக்கு பார்வையை நோக்கி குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை டிஜிட்டல் முறையில் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த முயற்சி மேற்கொள்ள நிறுவனங்களை தொழில்நுட்பம் கல்வித்துறை மற்றும் அரசாங்கத்துடன் இணைக்கும் ஒரு சூழல் அமைப்பு உருவாகிறது டிஜிட்டல் மற்றும் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உற்பத்தி திறன் மீள்தன்மை மற்றும் உலகளாவிய போட்டித் தன்மையை மேம்படுத்துவதற்கான கருவிகள் அறிவு மற்றும் கூட்டாண்மையை வழங்குகிறது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இக்கல்லூரியின் சார்பாக தலைமை நிர்வாக அதிகாரி கே சுந்தரராமன் டி எக்ஸ் சார்பாக சிவாஜி சென் ஆகியோர் கையெழுத்திட்டனர் சிஐ யின் கோயமுத்தூர் மண்டலத்தின் முன்னாள் தலைவரும் இண்டோ செல் காஸ்ட் பிரைவேட் லிமிடெடின் நிர்வாக இயக்குனருமான ஜே கணேஷ்குமார் சிறப்புரையாற்றினார் இந்தியாவின் சிறு குறு இதில் துறைக்கு டிஜிட்டல் அதிகாரம் அளிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அவர் பொறியியல் பட்டதாரிகள் புதுமை சார்ந்த மனநிலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் தொலைதூரத்தில் இருந்து சிஐன் துணை இயக்குனர் ஜெனரல் சுஜித் ஹரிதாஸ் தொழில்நுட்ப ஏற்றுக்கொள்ளலை விரிவுபடுத்துவதில் போன்ற தேசிய டிஜிட்டல் உருமாற்ற முயற்சிகளில் முயற்சிகளின் முதன்மை ஆலோசகர் மது வசந்தி சிஇல் சிஐ டி எக்ஸ் எச் நோக்கங்களையும் வழிகாட்டப்பட்ட தொழிற்கல்வி ஒத்துழைப்பு மூலம் திறன் இடைவெளியை குறைப்பதன் அதன் பங்கையும் கூடிட்டு காட்டினார் இவ்விழாவில் சிஐன் அதிகாரிகள் ஷிம்னாபி துணை இயக்குனர் மற்றும் தலைவர் சிஐஏன் கோயமுத்தூர் மண்டல நிர்வாக அதிகாரி சாய் சரண் டீன்கள் துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் மாணவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் இறுதியில் இக்கல்லூரியின் முதல்வர் கே புக்குமரன் நன்றி கூறினார்